Welcome to our Thagaval Kalanjiyam channel. நாம் சாணக்கிய நீதி பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு இரண்டாவது நீதியை தெரிந்து கொள்ளலாம். உணராதவன் பேச்சு விடியலுக்கு போகாது. நமக்கு விடையில்லாத கேள்விகளும் தீர்வில்லாத பிரச்சனைகளும் எல்லாருக்கும் உண்டு. உடைந்து போக ஆயிரம் காரணங்கள். ஆனால் உயர்ந்து வர ஒரே வழிதான், தன்னம்பிக்கை. முடியும் என்றால் நிச்சயமாக நமக்கு ஒரு நாள் விடியும். வாழ்க்கையில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான ஒன்று, உங்களுக்கான நேரம் வரும் வரை பிறர் தரும் வழியை பொறுத்து கொள்வது. தவறான நபரையும் பாம்பையும் ஒன்றாக பார்த்தால் பாம்பை விட்டுவிட்டு நபரை அடி. ஏனென்றால் பாம்பு ஒரு முறை தாக்கும், தவறான நபர் எப்போதும் ஆபத்தானவன். இது சாணக்கிய நீதி. விதிக்கப்பட்டது என்று எதுவும் இல்லை. நம் செயலால் விளைவிக்கப்பட்டவையே அனைத்தும். உண்மையை பேச வேண்டும். எப்போதும் சுத்தமான எளிமையான வாழ்க்கையை வாழ வேண்டும். இந்த பாடங்களை நீங்கள் சிறுவயதிலிருந்தே கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் கூறுவது என்னவென்றால், சுத்தமான மற்றும் எளிமையான வாழ்க்கையை வாழ்வது மட்டுமல்லாமல் எச்சரிக்கையுடன் வாழ வேண்டும். ஒரு புயலின் தாக்குதலாக இருந்தாலும் அல்லது மனிதனின் தாக்குதலாக இருந்தாலும் எந்த விருட்சம் உறுதியாக நிமிர்ந்து நிற்கிறதோ அதுதான் முதலில் கீழே விழுகிறது. ஆனால் புயலுக்கு ஏற்றாற்போல் வளைந்து கொடுக்கும் விருட்சம் தப்பித்து விடுகின்றன. உண்மையின் மார்க்கத்தில் செல்வதென்பது உத்தமமானதுதான். ஆனால் துஷ்டர்களிடமிருந்து தப்பிக்க நாம் எப்போதும் காலத்துடன் ஒத்துப்போக வேண்டும். எச்சரிக்கையுடன் இருப்பது எப்படி என்று கற்க வேண்டும். வெண்ணெயில் கலந்திருக்கும் சிறிது உப்பு அதன் குணங்களை அழித்து விடுவதில்லை. மாறாக அத்துடன் கலந்து அதை கெட்டுப்போகாமல் பாதுகாக்கிறது. அதுபோல்தான் ஒரு உண்மையான எளிமையான மனிதன் தன்னுடைய சுபாவத்தில் கொஞ்சம் புத்திசாலித்தனம் மற்றும் கொஞ்சம் கவனத்தை சேர்த்து கொள்வது மிக அவசியம். இந்த நீதியை கடைபிடியுங்கள். நியதி தானாக மாறிவிடும். நீ சும்மா இருக்க நிகழ்வதுதான். நீ செய்யும் அனைத்திற்கும் நிகழ்கிறது. நின்னை செய்து கொண்டே இருக்கும் இறையால் நிகழ்வை நிகழ்வதை நீ எப்படியும் அனுபவித்துக் கொள்ளலாம் என்பதே இறைவன் உனக்கு அருளிய சுதந்திரம். நீ சும்மா இருக்கும்போது இந்த பிரபஞ்சமும் உடலும் உயிர்ப்பும் எப்படி இறை என்ற பேராற்றல் வழியே இயக்கப்படுகிறதோ அப்படியே எப்போதும் இயக்கப்படுகிறது உனக்காகவும். புறக்கணிப்பதையும் நிராகரிப்பையும் உணர முடிந்தாலும் சிரித்துக்கொண்டே கடந்துவிடும் நொடிகள் சற்றே கொடுமையாகத்தான் நகர்கின்றன. நீதி எனது, நிர்ணயம் தமது.
இது சாணக்கிய நீதி. இது போல் சாணக்கிய நீதிகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.